நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம் சார். இந்த உலகத்தில மனிதன் மகிழ்ச்சியாக வாழ ஆயிரம் வழி இருக்கு சார். ஆனால் கவலையின்றி வாழ மூன்றே வழிகள் தான் சார் உண்டு. அது என்ன வழி தெரியுங்களா? வருவது வரட்டும், போவது போகட்டும், நடப்பது நடக்கட்டும் என்று இருப்பது தான் சிறந்த வழி சார். சார், இதில் மிகப்பெரிய வெற்றியை அடைய வேண்டும் ஒரு மனிதன்னாக்கா, உங்களை நிராகரித்தவர்கள் உங்களுடன் பேச காத்திருக்கும் நிலைக்கு நீங்கள் முன்னேறி காமிக்கணும் சார். அதுதான் நிலையான வெற்றி, அதுதான் உண்மையான வெற்றி. இப்படிப்பட்ட வெற்றிகளை நோக்கி உங்களுடைய இலக்குகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் சார். சார், ஒரு சிலர்லாம் பார்த்துருப்பீங்க, பயங்கரமாக பொய் சொல்லுவான், ஏமாத்துவான், தப்பு தப்பான வழிகளெல்லாம் அவனுடைய எண்ணங்கள் செயல்கள் இருக்கும் சார். இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர்களுடைய ஜாதக கட்டத்தில் பலமிழந்த ராகு இருந்தால் கண்டிப்பாக ஏமாற்று ஏமாற்றுக்காரன் தான் சொல்லணும். பொய் சொல்லுவாங்க சார், தப்பான வழிகளில் நடத்தை இருக்கும் சார். அரசாங்கத்தில் புகழ் பெறுவதற்கு எதிரிகள் அஞ்சி நடப்பதற்கும் ராகுவின் பலத்தை பொறுத்து தான் சார் இருக்கு சார். ராகு வந்து உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திலிருந்து கேந்திர ஸ்தானங்களிலேயோ அல்லது திரிகோண ஸ்தானங்களிலேயோ அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக மிகப்பெரிய சிறப்பான பலன்கள் நிச்சயம் கொடுத்தே ஆக வேண்டும் சார். சார், அது மட்டும் இல்ல, ஆறு பன்னிரெண்டாம் இடங்களில் அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் சார். மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்கத்தை நான் பார்த்துருக்கிறேன் சார். இந்த ராகுனாவே ராகுவோட நட்சத்திரங்கள் என்ன தெரியுங்களா? சதயம் நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரங்கள், இதெல்லாம் வந்து ராகுவோட சிறப்பான நட்சத்திரங்கள், சிறந்த நட்சத்திரங்கள் சார். சார், இவருக்கு இந்த ராகு என்பவருக்கு சொந்த வீடுகளே கிடையாது சார். ஜாதக கட்டத்தில் எல்லா கிரகங்களுக்கும் வீடுகள் உண்டு, சொந்த வீடுகள் உண்டு. இந்த ராகுவிற்கு மட்டும் சொந்த வீடே கிடையாது. இந்த ராகு எந்த நட்சத்திரத்தில் அல்லது எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அந்தந்த வீடுகளின் பலன்களையும் நட்சத்திரங்களின் பலன்களையும், எந்த வீடுகள் அமர்ந்திருக்காரோ அந்த வீட்டினுடைய பலன்களையும் அந்த வீடு அதிபதி போலவே செயல்படுவார். ராகுவை போல கொடுப்பவன் இல்லை சார். இது வந்து ஜோதிடத்தில் ஒரு பழமொழி இருக்கு, ராகுவை போல அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லிடலாம் சார். சனியை போலவே ராகுவும் பலன்களை அள்ளி தருவார் சார்.
ராகுனவே வெளிநாடு, வெளி பாஷை, வெளி மனிதர்கள், வேறு மதம் சார்ந்தவர்களுடைய நட்பு கிடைக்கும் சார். ராகு தசை வந்தா மூன்றாவது நபர்கள் யார் என்றே தெரியாத மூன்றாவது நபர்கள் மூலமாக நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய ஒரே நல்ல கிரகம் ராகு சார். ஆனால் ராகு உங்க ஜாதக கட்டத்துல ஏழாவது இடத்திலேயோ, லக்னத்திலிருந்து ஏழாம் இடத்திலேயோ, லக்னத்திலிருந்து எட்டாம் வீட்டிலேயோ ராகு இருந்தால் கண்டிப்பாக சங்கடங்களை கொடுத்தே தீர்வார். ஆனால் அந்த வீட்டு அதிபதி நல்ல நிலையில் அமர்ந்து சுபகிரக பார்வை ராகுக்கு இருந்தால் மட்டுமே மிகப்பெரிய யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய அளவில் மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாழ்க்கையை அமைத்து கொடுக்காம போகாது சார். சார் ராகு வந்து பார்த்தீங்கன்னா சர்பதோஷம் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சார். கால சர்பதோஷத்தையும் இதுதான் கொடுக்கும். இந்த தோஷங்களை எல்லாம் அள்ளி கொடுக்கக்கூடியவர் சார் இந்த ராகு. கால சர்பதோஷம், சர்பதோஷம்லாம் அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த கிரகம் உங்க ஜாதக கட்டத்துல ராகு பலம் பெற்று ஒரு ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக லாட்ரி மூலமாகவோ, ஸ்பெகுலேஷன், லாட்ரி, பந்தயம் இதன் மூலமாக ஒரு மனிதரை கோட்டீஸ்வரர் ஆக்கியே தீர்வார் சார். ஆனால் தான் ஒரு ஜாதக கட்டத்துல ராகு மட்டும் உங்க ஜாதக கட்டத்துல நல்ல நிலையில் அமர்ந்திருப்பது மட்டுமல்ல, உங்களுடைய ஜாதக கட்டத்துல லக்னத்தினுடைய நிலையை பொறுத்தும் லக்னாதிபதியினுடைய நிலையை பொறுத்து தான் உங்களுக்கு ராகு கொடுப்பாரா, எந்த அளவுக்கு கொடுப்பார், எந்த அளவுக்கு நீள அகலமே நிர்ணயிக்கப்படும் சார். ராகு திசை வரும் காலங்களில் ஒரு மனிதன் மிகப்பெரிய அளவில் கோட்டீஸ்வர தர வரிசையில் அவர்கள் இடம்பெற வேண்டும் என்றால் உங்க ஜாதக கட்டத்தில் மூன்றாம் இடத்திலேயோ ஆறாம் இடத்திலேயோ அல்லது பத்தாம் இடத்திலேயோ அல்லது பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து அந்த தசா காலம் வந்தால் மட்டும் போதாது, அந்த ராகுவை சுப கிரகங்களான சுக்கிரனுடைய பார்வையோ குருவுடைய பார்வையோ புதனுடைய சேர்க்கை இருந்தால் மிகப்பெரிய லாபங்களை மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவர்களுக்கு வாழ்க்கையினுடைய தரமே மாறிடும் சார். ஆனால் இந்த ராகுவிற்கு சனி பகவானுடைய சேர்க்கை இருக்கவே கூடாது, சூரியனுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது சார், சந்திரனுடைய சேர்க்கை இருக்கக்கூடாது, செவ்வாயுடைய பார்வை இருக்கக்கூடாது. இந்த பாவ கிரகங்களுடைய சேர்க்கை பார்வை இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் சொல்லொன்னா துயரத்தை கொடுத்து சின்ன பின்னமா ஆக்காம விடாது சார் இப்படிப்பட்ட கிரக அமைவு. ஆனால் தான் ராகுவுடன் எப்படிப்பட்ட பாவ கிரகங்கள் சேர்க்கை இருந்தால் கண்டிப்பாக சுபகிரக பார்வை இருந்தால்தான் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மட்டுமல்ல மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் வாழ்க்கை தரத்தை மாற்றிவிடும் சார்.
சார். இப்போ சுக்கிரன் ராகு எந்த ஜாதகத்தில் இருந்தாலும் சார், சுக்கிரன் ராகு இணைவு பெற்றிருந்தாலும் அல்லது சுக்கிரன் எந்த இடத்திலாவது உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்கட்டும் சார், அந்த சுக்கிரனிலிருந்து சுக்கிரனோடவே ராகு அமர்ந்திருந்தாலோ அல்லது சுக்கிரனுக்கு ஐந்தாம் இடத்தில் ராகு இருந்தாலும் சுக்கிரனுக்கு ஒன்பதாம் இடத்தில் ராகு இருந்தாலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் சார். அது மட்டுமல்ல, சுக்கிரனுக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருந்தாலும் கவனமாக தான் இருக்கணும். திருமணத்திற்கு பிறகு இவர் வந்து மிகப்பெரிய அளவில் வீடு கட்டினார்னு வைங்களேன், அந்த வீடு கட்டும் சமயங்களில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் சார். அப்படி இல்லை என்றால் மனைவிக்கு சில பிரச்சனைகளை கொடுக்கும். மனைவியை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அல்லது நீங்கள் பல கோடிகளில் கட்டிய வீடு இழந்து தவிக்க வேண்டியது இருக்கும் சார். இவற்றையெல்லாம் நீங்கள் மறக்கவே கூடாது. ராகு என்பவர் சாதாரணமான ஆளே கிடையாது சார். மிகப்பெரிய அளவில் பெரிய அளவில் உங்களுக்கு உயரத்தையும் கொடுப்பார், சிகரத்தையும் எட்ட வைப்பார் சார். அது மட்டுமல்ல, மிகப்பெரிய வீழ்ச்சியும் கொடுக்கறது இந்த ராகு தசை தான். அதனால் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்துல ராகு சுபத்துவமா அமர்ந்திருக்கிறாரா அல்லது பாவத்துவமான வீடுகளில் அமர்ந்திருக்கிறாரா? அப்படி பாவத்துவமான வீடுகளில் அமர்ந்து தசா நடத்தும் பொழுது பாவகிரகங்கள் பார்வை பெற்றிருந்தால் மிகப்பெரிய வீழ்ச்சி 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 சார். சார் அப்படித்தான் ஒரு அன்பருக்கு ராகு தசை நடக்குதுன்னு வந்தார் என்கிட்ட. ஐயா, உங்களுடைய ஜாதக கட்டத்துல ராகு சுபத்துவமாக எங்க அமர்ந்திருக்கிறார் தெரியுங்களா? கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார். வீடு கொடுத்த புதன் மிதுன ராசியில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார் சார். அது மட்டுமல்ல, லக்னாதிபதியும் பாருங்க பலம் பெற்று அற்புதமா அமர்ந்திருக்கார் சார். இப்படிப்பட்ட ஜாதகத்திற்கு நீங்கள் போன பிறவியில் வாங்கி வந்த வரத்தினுடைய அளவு எப்படி தெரியுங்களா இருக்கிறது? மிகப்பெரிய அளவில் நீங்க ஜெயிக்க போறீங்க இந்த ராகு தசையிலன்னு சொன்னேன். அவருக்கு ஒரே மகிழ்ச்சி. ஏனென்றால் ராகு இப்படிப்பட்ட இடங்களில் அமர்ந்திருக்கணும் சார். ராகு புதனோட வீட்டில் அமர்ந்து தசை வந்ததுன்னா மிகப்பெரிய அளவில் இவர் பேசப்படுவார், போற்றப்படுவார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில் இவருடைய வாழ்க்கை தரம் மாற்றி அமைத்து கொடுத்தே ஆக வேண்டும் சார் இப்படிப்பட்ட கிரக அமைவு. அதனால்தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை ராகு எப்படி அமர்ந்திருக்கார் பாருங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.